வணக்கம் நண்பர்களே, DrSJ HotTv வரவேற்கின்றேன். மூட்டு வலி, மூட்டு தேய்மானம் இது வந்து ஒரு 60-70 வயசுக்கு மேலே வந்துட்டு இருந்தது. இப்போ ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன வயசு ஆட்கள் கூட சந்திக்கும் பொழுது சொல்கிறாங்க, மூட்டு வலி இருக்குது, நடந்தால் மூட்டில் சத்தம் வருது, நடக்கிறதுக்கே சிரமமாக இருக்குது, கீழே உட்காந்து எந்திரிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த இளம் வயது மூட்டு தேய்மானம், ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ் அப்படிங்கிற அந்த மூட்டு தேய்மானம் வராமல் இருப்பதற்கு தடுப்பதற்கான ஒரு 3 ரொம்ப எளிமையான அடிப்படையான பயிற்சிகள், மூட்டு பயிற்சிகள் பற்றி தான் அந்த பதிவில் பார்க்க போகிறோம். எனவே ஏற்கனவே மூட்டு வலி இருந்தவர்களாக இருந்தாலும் சரி, இது வரைக்கும் எனக்கு மூட்டு வலி வரல அப்படின்னாலும் வீடியோ தவறாமல் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான ஒரு எக்ஸசைஸ். நம்முடைய உடலில் நிறைய ஜாயின்ட்ஸ் இருக்குது. அதில் குறிப்பாக பெரு மூட்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம கால் முட்டி தான், நீ ஜாயிண்ட்டு. இந்த நீ ஜாயிண்ட்டு நம்மளுடைய உடல் எடையும் தாங்கிறதுனால நம்ம நடந்தாலும் அல்லது வந்து ஓடினாலும் நம்மளுடைய வேலை பார்க்குற நேரங்களில் நம்மளுடைய உடல் எடையை தாங்கிறதுனால சீக்கிரமாக தேய்மானத்துக்கு உட்படுது. குறிப்பாக மாடர்ன் லைஃப் ஸ்டைலில் ஏற்படக்கூடிய உட்கொள்ள உணவு. ஸோ இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன மாதிரியான உணவுகள்லாம் நம்ம ஜாயிண்ட் வந்து தேய்மானம் அடைய வைக்கும், சீக்கிரமாகவே தேய்மானம் அடைய வைக்கும், அந்த மாதிரி உணவுகள் எப்படி நம்ம தவிர்க்கிறது, என்ன நம்ம எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மூட்டுக்கான உணவு வீடியோ போட்டிருக்கிறோம். இதுக்கு முன்னாடி பார்க்காதவங்க அந்த வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். தவறாமல் ஃபுல் வீடியோ பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இன்னும் புரியும். ஸோ ஒரு 3 எளிமையான பயிற்சிகள். ஏன் இந்த பயிற்சி செய்யணும் அப்படின்னா மூட்டு தேய்மானத்துக்கு முக்கியமாக இருக்கிறது. இப்போ பழங்காலங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய வேலை செஞ்சாங்க, அதிக தூரம் நடந்தாங்க, விவசாயம் பண்ணாங்க, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறது கூட அதிக தூரம் நடக்க வேண்டியிருந்தது. ஆனால் அவர்களுக்கே மூட்டு தேயலை, அப்படியே தேய்ஞ்சாலும் ரொம்ப வருஷம் 80-90 வருஷத்துக்கு அப்புறம் தேய்மானம் வந்தது. ஆனால் இப்போது நம்ம அதிகம் எங்கேயும் நடக்கிறது கிடையாது, மூட்டுக்கு வேலை கொடுக்கறதில்ல, வெயிட் தூக்குறதில்ல, எதுவுமே பண்ணுறதில்ல, ரொம்ப ரெஸ்ட்டில் தான் நம்ம இருக்கிறோம். எவ்வளோ வேலை பார்க்குறவராக இருந்தாலும் உட்காந்து வேலை பார்க்குற வேலையில் தான் இருக்கிறோம். ஆனாலும் எப்படி மூட்டு தேஞ்சு போகுது, ஒரு இடம் பயன்படுத்தப்படாமலே எப்படி தேஞ்சு போகுது அப்படின்னு நமக்கு சந்தேகம் வரணும். அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா மூட்டுக்கு தேவையான சத்து போகாமல் இருக்கிறது, அதுக்கான ஊட்டச்சத்து போகாமல் இருக்கிறதுனால மூட்டு பலவீனம் அடைஞ்சு சீக்கிரமாக ஒரு ப்ரீ மெச்சூர் ஏஜிங் மாதிரி ஆகிறது. ரெண்டாவது ப்ராப்பரான பிளட் சர்க்குலேஷன் போகாமல் இருக்கிறது. மூன்றாவது முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா ஜாயிண்ட் ஸ்ட்ரென்தனிங் பண்ணாமையே நம்ம விட்டுறோம். எனவே இந்த நான் சொல்ல போகிற 3 எக்ஸசைஸ் இந்த மூணுக்குமான 3 விஷயங்களையும் கவர் பண்ணக்கூடிய எக்ஸசைஸாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒன், நீங்கள் எந்த உட்கார்ந்து வேலை பார்க்குறவராக இருந்தாலும் ஒரு 2 மணி நேரத்துக்கு ஒரு முறையாவது கண்டிப்பாக எழுந்து ஒரு 2 நிமிடம் நடக்கிறவராக இருக்க வேண்டும். ஏனென்றால் நம்ம நீண்ட நேரம் ஒரே பொசிஷனில் உட்காந்து கால் வச்சிருக்கும் பொழுது ஜாயிண்ட் ஸ்டிஃப்னஸ் வருது, ஜாயிண்ட் சர்க்குலேஷன் பாதிக்கப்படுது. எனவே நீங்கள் ஒரு 2 மணி நேரத்துக்கு ஒருக்காக நீங்கள் கொஞ்சம் எழுந்து நடந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஜாயிண்ட் மசில் ரிலாக்ஸ் ஆகும், டெண்டான்ஸ் ரிலாக்ஸ் ஆகும், பிளட் சர்க்குலேஷன் அங்கே போகும். எனவே உட்காந்து வேலை பார்க்குற யாராக இருந்தாலும் நடக்கிறது தவறாமல் அவ்வப்போது நடக்கணும். நீங்கள் என்ன தான் காலை இரவு மாலை நீங்கள் உடற்பயிற்சி செய்கிறவராக இருந்தாலுமே நீங்கள் ஐடியலாக ஒரு இடத்துல நம்ம உட்காரக்கூடாது, அவ்வப்போது நடக்கிறது ரொம்ப நல்லது.
ரெண்டாவது எக்ஸசைஸ்னு வரும்போது காலை மாலை ரெண்டு வேளை இந்த எக்ஸசைஸ் கண்டிப்பாக பண்ணுங்கள். ஸ்ட்ரென்த் ட்ரைனிங்காக உங்களுக்கு உதவும், ரேஞ்ச் ஆஃப் மோஷன் வந்து அதிகப்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் வந்து ரொம்ப சிம்பிள் லெக் எக்ஸ்டென்ஷன். இந்த மாதிரி உயரமான ஒரு சேர் ஆர் ஸ்டூல் அந்த மாதிரி ஒரு இதில் உட்காந்துக்கோங்க. நல்லா நிமிர்ந்து உட்கார்ந்து ரெண்டு கைகளும் பக்கவாட்டில் வச்சுட்டு கால் நல்லா தொங்க போட்டுக்கோங்க. ஸோ தொங்க போட்ட கால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா மெதுவாக எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம். எவ்வளோ மேக்ஸிமம் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ மேக்ஸிமம் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள். மெதுவாக டவுன். ஸோ இது ஒரு எக்ஸசைஸ். ஸோ 1, கொஞ்ச நேரம் ஹோல்ட் பண்ணுங்க. ஒரு 3 செகண்ட் டு 5 செகண்ட் கூட ஹோல்ட் பண்ணலாம். 1 2 3 4 5, then down, slowly up. ஒரு பாஸ் கொடுங்க. 1 2 3 4 5. உங்களால் 2 தான் எனக்கு வருது, ரொம்ப நேரம் ஹோல்டு பண்ண முடியல, வலிக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா 1 or 2 second, உங்களுக்கு எவ்வளோ செகண்ட் முடியுதோ அவ்வளோ பாஸ் பண்ணிவிட்டு மெதுவாக down. 1 2 down, 3 down. So this is simple extension. இது எதுக்காக நமக்கு யூஸ் ஆகுதுன்னா ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ், ருமேட்டிக் ஆர்த்ரைட்டிஸ், எந்த விதமான ஆர்த்ரைட்டிஸும் இந்த ஜாயிண்ட் ஸ்டிஃப்னஸ் கொடுக்கும், நடக்கும்போது கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த லெக் எக்ஸ்டென்ஷன் ஒரு நாளைக்கு ஒரு 50 முதல் 100 வரைக்கும் உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ காலை மாலை 2 டைம் செஞ்சுட்டு வாங்க. அப்படி செய்கிறதுனால உங்களோட ஜாயிண்டோட ரேஞ்ச் ஆஃப் மூமெண்ட் வந்து அதிகரிக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இந்த லெக் எக்ஸ்டென்ஷன் பொறுத்த வரைக்கும் சிவியர் பெயின் இருக்கிறவங்க கூட இதை ட்ரை பண்ணலாம். ஏன் அப்படின்னா இது வந்து இதனால் உங்கள் பெயின் பெருசாக அக்ரவேட்லாம் ஆகாது. ஏன்னா உங்களோட பாடி வெயிட் இதில் உட்கார போகிறதுல உங்களோட காலோட வெயிட் மட்டும் தான் உட்காருது அப்படிங்கிறதுனால இது பெருசாக பெயின் அக்ரவேட் பண்ணாது. இதுக்கு முன்னாடி எனக்கு ஜாயிண்ட் பெயின்லாம் இல்லைன்றவங்களும் தினந்தோறும் இது ஒரு 50லேருந்து 100 டைம் பண்ணுறது நல்லது. ஸோ இந்த லெக் எக்ஸ்டென்ஷன் பண்ணும்போது என்ன நம்ம செய்யக்கூடாது, எப்படி செய்யக்கூடாது அப்படின்னா, இந்த ஒரு காலை, அதாவது என்னால் ரெண்டு காலும் இப்படி தூக்க முடியலங்கிறதுக்காக ஒரு கால் வச்சு சப்போர்ட் பண்ணக்கூடாது. இப்படி ஒரு கால் வச்சு இப்படி சப்போர்ட் பண்ணி தூக்குறது, இன்னொரு கால் வச்சு இப்படி சப்போர்ட் பண்ணி தூக்குறது, அந்த மாதிரி மோஸ்ட்லி செய்ய வேண்டாம். அப்படி செய்யும்போது என்னென்னா, நீங்கள் எந்த கால் வச்சு தூக்குறீங்களோ அந்த காலோட ஜாயிண்ட் வந்து ட்விஸ்ட் ஆகும். ஸோ அது இன்னும் பெயின் உங்களுக்கு அக்ரவேட் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ உங்களால் முழுமையாக தூக்க முடியலன்னா எவ்வளோ வருதோ அந்தளவுக்கு கூட நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி மீண்டும் டவுன் பண்ணலாம். ஆனால் ஒரு கால் இன்னொரு கால் மேலே வச்சு தூக்குறது இந்த மாதிரி பண்ணுறதை செய்ய வேண்டாம். ரெண்டாவது செய்யக்கூடாது என்னென்னா, காலை ஃபாஸ்ட்டாக ஸ்விங் பண்ணக்கூடாது. இப்படி இப்படி வேக வேகமாக பண்ணக்கூடாது. மெதுவாக பண்ணுங்கள், ஹோல்டு பண்ணும், அப்புறம் டவுன் பண்ணணும். So second one simple knee rotation. நம்மளுடைய நீ ஜாயிண்ட் முட்டியானது நல்லா சுழன்று வரத்துக்கு ஹெல்ப் பண்ணுது. உள்ளே இருக்கக்கூடிய சைனோவில் ஃப்ளூயிட் அப்படிங்கிற திரவம் நம்ம காலை இயக்கிறதுக்கு வலி இல்லாமல் மூவ் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இந்த திரவம் நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியதும், அதே மாதிரி நம்மளோட நீ ஜாயிண்டோட ரேஞ்ச் ஆஃப் மோஷன் வந்துட்டு நல்லா இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ நீ ரொட்டேஷன் இந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது ரெண்டு காலும் சேர்த்து வைக்க வேண்டும். ஸோ நான் சேர்த்து வச்சுட்டேன்.
அடுத்து லேசாக குனிஞ்சி, ரொம்ப குனிய வேண்டாம், உங்கள் முட்டிக்கால் தொடுற அளவு குனிஞ்சு உங்கள் ரெண்டு கையும் முட்டிக்காலை சப்போர்ட் பண்ணிக்கோங்க. இப்போது மெதுவாக ரொட்டேட் பண்ண போகிறோம். பாருங்கள், இடது பக்கம் போகிறேன், அப்படியே முன் பக்கம் வரேன், அப்புறம் வலது, மீண்டும் நியூட்ரல், இடது முன்னாடி, வலது, திரும்ப நியூட்ரல். இது ஒரு ரொட்டேஷன். 1 2 3. அதாவது முடிக்கும்போது கொஞ்சம் லெக்கை எக்ஸ்டெண்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். திரும்ப ஆப்போசிட் சைடில் பண்ணுறோம். வலது முன்பக்கம், இடது நேராக. ஸோ நேரானும் போது காலை ஃபுல்லாக நம்ம நிமிர்த்த வேண்டிய அவசியம் இல்லை, அந்த பெண்ட் பண்ண நிலையிலே இருக்கலாம். ஸோ 1 2 3. ஸோ இந்த நீ ரொட்டேஷன் பண்ணும்போது ரொம்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஏன்னா இது யாரெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா இது வரைக்கும் எனக்கு பெயின் வரல, நான் யூஸ்வலாக எக்ஸசைஸ் பண்ணுவேன், அதுக்கு முன்னாடி வார்ம் அப் மாதிரி பண்ணுறேன்னா தாராளமாக நீங்கள் பண்ணலாம். Mild to moderate joint pain எனக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் பண்ணலாம். ரொம்ப சிவியர் பெயின் இருக்குது, எனக்கு முட்டி சுத்தமாக தேஞ்சிடுச்சுன்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா நீ ரொட்டேஷன் பண்ண வேண்டாம். இவங்க மட்டும் தான் பண்ண வேண்டாம் அப்படின்றவங்க, மீதி எல்லாருமே இந்த நீ ரொட்டேஷன் பண்ணலாம். ரொம்ப ஓவர் வெயிட்டாக இருக்கிற நபர் பண்ணும்போது ரொம்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக, ஸ்லோவாக, ஜென்டலாக பண்ணணும். வேக வேகமாக போட்டு சுற்றக்கூடாது. அது கால் பிடிச்சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, வலி அக்ரவேட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த எக்ஸசைஸ் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது குறிப்பாக மைல்டு பெயின் இருக்குது, இன்னும் பெயினே வரல, மைல்டு டு மாடரேட் பெயின் இருக்குது அப்படிங்கிறவங்களாம் தாராளமாக பண்ணலாம். பெயினை ஈஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ரொம்ப சிவியர் பெயின் தான் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக உங்கள் கையில் நீ ஜாயிண்ட்டை சப்போர்ட் பண்ணி தான் பண்ணணும், ஸ்லோவாக பண்ணணும். எவ்வளோ நம்பர்ஸ் பண்ணலாம் அப்படின்னா ஒரு 5 to 10 அப்படின்னு நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பண்ணிவிட்டு ஒரு கேப் விட்டுட்டு மீண்டும் ஒரு 5 to 10, ஒரு கேப் விட்டுட்டு மீண்டும் ஒரு 5 to 10. Almost ஒரு காலையில் மட்டும் பண்ணிங்கன்னா ஒரு 30 டைம்ஸ் பண்ணலாம். ஈவினிங்கில் ஒரு 30 டைம்ஸ். நல்லா இடது பக்கம் வலது பக்கம் ரெண்டு சேர்ந்து 30 டைம்ஸ். ஒரு 15 இடது பக்கமாக வருது, 15 ஆப்போசிட் சைடில் வருது. அதே மாதிரி ஈவினிங்லேயும் 15 + 15 பண்ணுறது நல்லாயிருக்கும். அதே மாதிரி உங்களால் முடியலன்னா எத்தனை முடியுதோ அத்தனை பண்ணால் கூட உங்களோட மேக்ஸிமமே உங்களுக்கு எஃபிகசியாக தான் இருக்கும். வாங்க ஃபைனல் எக்ஸசைஸ்க்கு போகலாம். ஸோ லாஸ்ட் ஒன் ஸ்குவாட். உட்கார்ந்து குத்துக்கால் வைத்து உட்கார்ந்து எழுந்திருப்பது தான் ஸ்குவாட் அப்படின்னு சொல்கிறோம். யூஸ்வலாக நம்ம இந்தியன் டாய்லெட்டில் உட்கார்ற அதே பொசிஷன் தான், பட் கொஞ்சம் இது நம்ம மூவ்மெண்ட்டில் இருக்க போகிறோம். ஸோ ஸ்குவாட் பண்ணுறதுனால வரக்கூடிய கிடைக்கிற ரெண்டு முக்கியமான பெனிஃபிட் என்ன அப்படின்னா, உங்கள் ஜாயிண்டோட நீட்டி மடக்கும் திறன் அதிகரிக்கும், நீ ஜாயிண்டில் இருக்கக்கூடிய டெண்டான்ஸோட ஸ்டிஃப்னஸ் குறைஞ்சி நல்லா ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த ஸ்குவாட் யாரெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னா, ரொம்ப சிவியர் பெயின் இருக்கிறவங்க, ரொம்ப அதிகமான உடல் பருமன் இருக்கிறவங்க, அல்லது இதுக்கு முன்னாடி நான் மெடிசன் எடுத்துகிட்டு இருக்கிறேன், எங்கள் டாக்டர் அதை அட்வைஸ் பண்ணலை அப்படிங்கிறவங்க பண்ணாதீங்க. மற்றபடி இன்னும் எனக்கு பெயின் வரல, நான் ஜாயிண்ட்டை காப்பாற்றிக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். மைல்டு டு மாடரேட் பெயின் தான் எனக்கு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த எக்ஸசைஸ் பண்ணணும். உங்களோட ரேஞ்ச் ஆஃப் மூவ்மெண்ட் அதிகரிக்கும். ஜாயிண்ட் ஸ்டிஃப்னஸ் எனக்கு இருக்குது, பெயினை விட ரொம்ப இறுக்கி பிடிச்ச மாதிரி இருக்குது அப்படின்றவங்க கண்டிப்பாக இந்த எக்ஸசைஸ் பண்ணலாம். வாங்க எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். So squat or we call simple squat பண்ணும்போது உங்களோட கால் ரொம்ப அகலமாக இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் ரொம்ப கிட்ட நெருக்கி வைக்கக்கூடாது. நம்மளோட ஷோல்டர் என்ன அகலம் இருக்கோ அந்த ஷோல்டர் அகலத்தை விட இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஷோல்டர் வச்சுட்டு இதை விட கொஞ்சம் காலை ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஸ்குவாட் பண்ணி எந்திரிக்கிறது ஈஸியாக இருக்கும். ஸோ ஷோல்டர் லெவல் அதை விட கொஞ்சமாக இப்படி இருக்க காலை கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ இந்த லெவலில் ரெண்டு கை முன்னாடி வச்சுக்கோங்க. ஸ்லோவாக பண்ணணும். ஃபஸ்ட் டைம் பண்ணுறவங்களாம் கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி பழக்கப்பட்டவங்க தாராளமாக உங்களோட யூஸ்வல் ஸ்பீடில் பண்ணலாம். ஸோ டவுன், எவ்வளோ பின்னாடி போக முடியுமோ அவ்வளோ பின்னாடி போகலாம். முதுகை முன்னாடி சாய்க்கக்கூடாது, பாடியை முன்னாடி சாய்ச்சி இப்படி பண்ணக்கூடாது. ஸ்ட்ரைட்டாக வச்சு பாடி அப்ரைட் பொசிஷனில் நம்மளோட பேக் மட்டும் பின்னாடி போகணும். சி 1. இது வந்து ஹாஃப் ஸ்குவாட். இன்னும் டீப்பாக போனால் இன்னும் நல்லா டீப்பாக உட்காந்து எந்திரிக்கலாம். இது 1. எனக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக டீப்பாக போக முடியல, ரொம்ப கீழே உட்காந்து எந்திரிக்க முடியல அப்படின்னா சேர் போஸ் மாதிரி நீங்கள் பண்ணலாம். அதாவது சேரில் நம்ம எவ்வளோ உட்காருவோம், ஒரு ஹாஃப் செட்டிங்கில் உட்காருவோம், இந்த அளவுக்கு உட்காருவோம். ஸோ இந்த அளவுக்கு மட்டும் உட்காந்துக்கலாம். வேணுங்கிறவங்க பின்னாடி ஒரு சேர் கூட நீங்கள் போட்டுக்கலாம். சேரில் உட்காந்துட்டு அப்படியே மெதுவாக எந்திரிக்கலாம். இது டீப் ஸ்குவாட், கம்ப்ளீட்டாக டீப்பாக போயிட்டு எந்திரிக்கிறோம். இது ஒரு ஹாஃப் ஸ்குவாட், எந்திரிக்கிறோம். இதே ஸ்குவாட்டை வித் சப்போர்ட்டோட எப்படி பண்ணுறது? எனக்கு இப்படி கையை முன்னாடி வச்சு பண்ணி கீழே போயிட்டு மேலே வர முடியல, பின்னாடி பேலன்ஸ் ஆஃப் பேலன்ஸாக போகுது அப்படின்றவங்க வித் சப்போர்ட்டோட ஈஸியாக எப்படி பண்ணுறது, அல்லது நீங்கள் பிகினராக இருக்கிறீங்கன்னா எப்படி ஈஸியாக வீட்டில் பண்ணுறது அப்படிங்கிறத ஒரு ஃபைனலாக ஒரு சப்போர்ட் ஸ்குவாட் மட்டும் சொல்லிவிட்டு முடிச்சிடலாம். ஸோ வித் சப்போர்ட்டோட ஸ்குவாட் எப்படி பண்ணுறது அப்படின்னா, ஃபஸ்ட் டைம் பண்ணுறவங்களா இருக்கிறீங்க அல்லது வயதானவர்களாக இருக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு துணி எடுத்து ஒரு ஷால், வேஷ்டி, சாரி ஏதாச்சும் ஒன்று உங்களோட ஜன்னல் கிரில் அல்லது ஏதாவது ஒரு டோர் ஹேண்டில் அந்த மாதிரி இதில் போட்டு கோர்த்துக்கோங்க. அப்படி ரெட்டையாக எடுத்துக்கோங்க. ஸோ இதை பிடிச்சிட்டு ஒரு கையில் ஒரு சின்னதாக ஒரு நாட் மட்டும் போட்டுட்டு கையை நல்லா ஸ்டிஃபாக வச்சுக்கோங்க. லெக் பொசிஷன் சேம் தான், நான் சொன்ன மாதிரி ஷோல்டர் வித்து விட கொஞ்சம் அகலமாக இருக்கணும். ஷோல்டர் விட கொஞ்சம் அகலமாக இருந்தால் போதும். ஸோ கையை ரெண்டையும் நேராக வச்சுக்கோங்க. வித் சப்போர்ட்டில் பண்ணுறோம், ரொம்ப ஈஸியாக இருக்கும், பண்ணுறது ஜாலியாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட் ஒன் சேம் தான், நம்ம பேக் மட்டும் பின்னாடி விடுறோம், பாடி இப்படி போகக்கூடாது, பிடிச்சிட்டு பேக் மட்டும் பின்னாடி ஸ்லோலி. இது ஹாஃப். இன்னும் டீப்பாக போகிறேன், ஏன்னா சப்போர்ட் தான் இருக்குல்ல, நான் டீப்பாக போகிறேன் அப்படின்னா நல்லா டீப்பாகவே உட்காந்துட்டு slowly you can get up. இது 1. ஓகே, 2. எப்போவுமே ஒரு எக்ஸசைஸ் நம்ம பண்ணுறோன்னா எந்த பார்ட்டுக்கு பண்ணுறோமோ அந்த பார்ட் மட்டும்தான் நம்ம மைண்டில் இருக்கணும். ஸோ உங்களோட கம்ப்ளீட் திங்கிங் எல்லாம் உங்களோட நீ ஜாயிண்டில் வச்சுக்கோங்க. ஸோ that அந்த நீ ஜாயிண்ட் என்ன வேலை செய்யுது இந்த எக்ஸசைஸில் அப்படிங்கிறத உங்களால் ஃபீல் பண்ண முடியும். ஒன்ஸ் அகெயின் 1 2 3. நான் உங்களை பார்த்து பேசுன்றதுக்காக சைடில் பேசுகிறேன், பார்க்குறேன். ஆனால் நீங்கள் இப்படி பண்ண வேணாம், நேராக பார்த்து 1 2. இதை கூட வேக வேகமாக பண்ணக்கூடாது, ஸ்லோவாக ஜென்டலாக பண்ணலாம். உங்களால் யார் எவ்வளோ செய்ய முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்படி தான் செய்யணும் அப்படின்ட்டு இல்லை. உங்களோட லெக் பொசிஷன் மட்டும் கரெக்டாக இருக்கணும். பாடி பொசிஷன் முன்னாடி போகாமல் நல்லா அப்ரைட் பொசிஷனில் இருக்கணும். பேக் கம்ப்ளீட்டாக பின்னாடி போகணும். இந்த ஃபார்ம் மட்டும் கரெக்டாக இருந்ததுன்னா ஸ்குவாட் உங்களுக்கு நிறைய விதத்தில் ஹெல்ப் பண்ணும். இது நல்லா கார்டியோ கூட. இது ஒரு 10 to 20 times பண்ணோம் அப்படின்னா நல்லா மூச்சு வாங்கும். ரெண்டாவது, இது நடைப்பயிற்சிக்கு இணையானது. ஸோ நல்ல ஒரு ப்ரீதிங் வேகமாக எடுக்கலாம். சார் டயர்ட் ஆகுது, ஒரு மாதிரி சுற்றுற மாதிரி இருக்குது அப்படின்னு ஆரம்பத்தில் சொல்கிறவங்க நம்பர்ஸ் கம்மியாக பண்ணிக்கோங்க. ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து பண்ணிக்கலாம். எவ்வளோ நம்பர்ஸ் பண்ணலான்னா ஸ்குவாட் இதுவும் உங்கள் எபிலிட்டிக்கு தகுந்த மாதிரி தான். ஃபஸ்ட்டு ஒரு 5 பண்ணுங்கள், ரெஸ்ட் விடுங்க, அப்புறம் ஒரு 5 பண்ணுங்கள். அதே மாதிரி ஒரு 50 டைம்ஸ் வரைக்கும் கூட பண்ணலாம். ரொம்ப சிவியர் பெயின் இருக்கிறவங்க ஒரு 5 10 அந்தளவுக்கு மட்டும் பண்ணிட்டா போதுமானது. கம்ப்ளீட்டாக ஆஸ்டியோ ஆர்த்தரைட்டிஸ் இருக்குது, எனக்கு தேய்மானம் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டாம். எனவே இந்த 3 எக்ஸசைஸ் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வெரி சிம்பிள் தான். தவறாமல் இது சின்னதானே, இது என்ன பெரிய விஷயம் அப்படின்னு நினச்சிடாதீங்க. இது ரெகுலராக பண்ணி பாருங்கள். ஜாயிண்ட் பெயின் வராமல் தவிர்க்க முடியும். ஏற்கனவே வந்தவருக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது உங்களோட ரேஞ்ச் ஆஃப் மோஷன் நீங்கள் நடக்கிறதெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கிறதுக்கு வழிவகை செய்யும். ரெண்டாவது, இந்த எக்ஸசைஸ் பண்ணதுக்கப்புறம் பெயின்ஃபுல்லாக இருந்ததுன்னா ஒரு 20 நிமிடம் ஐஸ் பேக் அப்ளை பண்ணலாம் உங்களோட மூட்டுக்கு மேலே. அல்லது பண்ணுறதுக்கு முன்னாடி பெயின்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா வார்ம் பாத், ஏதாவது காலுக்கு மேலே சூடான சுடு தண்ணி ஒத்தணும் அந்த மாதிரி கொடுத்துட்டு, அல்லது ஏதாவது ஒரு ஜாயிண்ட் ஆயில் அப்ளை பண்ணி கொஞ்ச நேரம் தேய்ச்சி மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த 3 எக்ஸசைஸ் பண்ணிங்களாலும் உங்களுக்கு பெயின் வராமல் இருக்கும். எனவே இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இது என்ன மாதிரியான பெனிஃபிட் உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் போடுங்க. தவறாமல் வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.